அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இமாம்கள் இந்த ரஹ்மா என்று சொல்கிற விஷயத்தை அவங்களோட அந்த கலை சொல்லைய சொன்னால் மக்சதியத்து ரஹ்மா என்று சொல்வார். அதாவது ரஹ்மா என்று சொல்கிறது இஸ்லாத்தினுடைய மகாசிதுகள் ஒன்று, இஸ்லாம் சொல்லுகின்ற மிக முக்கியமான இலக்குகளில் ஒன்று என்று சொல்லி இமாம்கள் அதை விளங்கப்படுவார். குறிப்பாக நவீன கால இமாம்கள் அந்த கருத்தை விளங்கப்படுத்துவார்கள். அப்போ இந்த ரஹ்மா என்று சொல்கிற விஷயம் இஸ்லாத்தில் எப்படி பிரதிபலிக்கிறது என்று சொன்னால், முதலாவது பிரதிபலிப்பு அது இஸ்லாத்தின் இலக்குகளில் ஒன்று. அது அப்போ நாங்கள் சொன்ன அந்த அந்த எல்லா மீனிங்கையும் உள்ளடக்கின வகையில் அது அமுல்படுத்தப்படும். இந்த உலகத்தில் நிலையாக அது இருக்கணும். அந்த பண்பு அது அது இல்லாமல் போயிடப்படாது, மாறிடப்படாது. அப்போ அப்படி ஒரு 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 விஷயத்தை தான் நாங்கள் சொல்லுவோம் மக்சத் என்று சொல்லி. அது ஷரியாவினுடைய நோக்கங்களில் ஒன்று என்று சொல்லி சொல்வதனுடைய பொருள் அதுதான். இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் விளங்கப்படுத்தின இந்த இந்த குர்ஆன் வசனங்கள், இந்த இதுகள் ஊடாக விளங்கப்படுத்தின இந்த இந்த எல்லா விஷயங்களும் எங்களுக்கு ரஹ்மா என்று சொல்கிறது அது இஸ்லாமிய ஷரியாவினுடைய ஒரு அடிப்படையான இலக்கு என்று சொல்கிற கருத்தை மிச்சம் தெளிவாக வலியுறுத்துகிறது. அதுக்கு நாங்கள் வேறையாக தனித்து ஆதாரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதில் இமாம்கள் சொல்கிற ஒரு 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 முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல ஹைலைட் பண்ணுறது நல்லமன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்கிற ரஹ்மா என்ற சொல் அல்லது ரஹ்மா என்று சொல்கின்ற அந்த கருத்து, சொல் என்பதை விட அந்த சிந்தனை, அந்த கருத்து ஷரியாவுக்குள்ளால எப்படி அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எப்படியெல்லாம் அந்த ரஹ்மா என்ற அந்த அந்த சிந்தனை உள்ளுக்குள்ளால அந்த விரவி இருக்கிறது என்று சொல்கிறத பார்க்குற நேரத்தில் மூன்று முக்கியமான பண்புகளை அதில் அவதானிக்கலும். அதான் இமாம்கள் சொல்கிற அந்த அந்த கலை சொற்களிடையே சொன்னால், முதலாவது தரூரியா என்ற அந்த பண்பு அதில் இருக்கிறது, ரெண்டாவது குல்லியா என்ற பண்பு அதில் இருக்கிறது, மூன்றாவது ஆம்மா என்ற பண்பு அதில் இருக்கிறது. குல்லியா என்று சொன்னால் என்ன? நாங்கள் தமிழில் சொன்னால் மொத்தமானது என்று கருத்து. அதாவது அது பகுதியானது அல்ல. இப்போ ரஹ்மா என்ற அந்த சிந்தனை இஸ்லாத்திட ஒரு பகுதியோடு சம்பந்தப்பட்டதா? இல்லை, முழு இஸ்லாத்தோடும் சம்பந்தப்பட்டது, இஸ்லாத்துடைய எல்லா போதனைகளோடும் சம்பந்தப்பட்டது. அதான் குல்லியா என்று சொல்றதுட கருத்து. மொத்தமான ஒரு ஒரு வடிவம் கொண்டது தான் இந்த ரஹ்மா என்று சொல்றது. ஒரு ஒரு பகுதி சார்ந்தது அல்ல.
அடுத்தது ஆமா என்று சொல்ற. ஆமாவுக்கு எதிர்கருத்து ஹாஸ். ஹாஸாண்டா ஒரு ஒரு குறிப்பிட்ட தரப்போடு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டது என்று சொல்றது. இப்போ ரஹ்மா என்று சொல்றது ஒரு குறிப்பிட்ட தரப்போடு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டது அல்ல, எல்லா தரப்புகளையும் உள்ளடக்கியது என்று சொல்றது. அதான் ஆமா என்று சொல்றது. தரூரியா என்று சொன்னா என்ன? அதுதான் மிச்சம் முக்கியமானது. என்னண்டா தரூரியா என்று சொல்ற நேரத்தில் அதுல விளங்கப்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான விஷயம் என்னண்டா, இந்த ரஹ்மா என்ற விஷயம் உலகத்தில் இல்லைன்னு வைங்களே, உலகத்தில் இல்லை, ரஹ்மான்றன்னு சொல்லி ஒன்று இல்லாம உலகத்தில் மனித வாழ்க்கை நடக்கிறது என்று இருந்தா எப்படி இருக்கும்? உண்மையிலே உலகத்திட உயிர் வாழ்வே சாத்தியம் இல்லாமல் இருக்கும். பாருங்க, இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சஹீஹ் புகாரியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஜஅலல்லாஹு ரஹ்மத மிஅத ஜுஸ், தெரிந்தானே அந்த ஹதீஸ்? அல்லாஹு தாலா இந்த ரஹ்மாவை 100 பகுதிகளாக பிரித்து எடுத்தான். அதில் 99 தன்னோடு வச்சு கொண்டான், ஒரு பகுதியைத்தான் பூமிக்கு இறக்கினான். பூமிக்கு இறக்கிட்டு அல்லாஹு தாலா சொல்றான், ஃபமின் தாலிகல் ஜுஸ் யதராஹமுல் ஹல்க், அந்த ஒரு பகுதியை வச்சுத்தான் உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளும் அன்பு காட்டுகின்றன. அப்போ இந்த முழு உலகத்திலையும் இருக்கின்ற அந்த ரஹ்மா என்று சொல்றது அல்லாஹ் வழங்கின 100ல் 1 தான். அப்படி சொல்லிட்டு இந்த சொல்ற இந்த பகுதியை பாருங்க. ஒரு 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 குதிரை தன்னுடைய குட்டி பக்கத்தில் வருகின்ற நேரத்தில் அதனுடைய கால் பட்டு அந்த குட்டிக்கு ஏதும் அந்த ஆபத்துகள் வந்துடப்படாது என்று சொல்லி அது கிட்ட வருகிற நேரத்தில் அது காலை மேலே தூக்குகிறது. இந்த செயற்பாடு கூட அந்த வழங்கின அந்த ஒன்றில் உள்ளடங்குகிறது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்போ இந்த ஹதீஸ் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னண்டா, இதை வச்சு இமாம்கள் பேசுகிற நேரத்தில் சொல்கிற விஷயம், உலகத்தில் நாங்கள் சொல்லுவோம் இந்த தாய்மை என்று சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு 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 சொத்து உண்மையிலே. அதுக்கு ஈடான ஒரு அன்பை நாங்கள் காண்றது சரியான கஷ்டம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முந்தி நான் ஒரு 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 வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு மான்குட்டி, அந்த மான்குட்டியை ஒரு சிறுத்தை பிடிக்க வருது. அப்போ அதோட தாய் விரட்டி வந்து சிறுத்தையை குத்தி விரட்டுது. சிறுத்தை விரண்டு ஓடுது, அது பின்னால் விரட்டி அதை துரத்திட்டு போகுது. இப்போ இந்த நேரத்தில் அந்த தாய்க்கு வந்த தைரியம் எப்படி? அதுக்கு பின்னால் உள்ள உந்து சக்தி என்ன? இந்த அன்பு தான், இந்த பாசம் தான், அந்த குட்டி மீது இருந்த பாசம் தான். அந்த பாசம் ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும் அந்த தாய்க்கு. அப்போ இது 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 எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம். அதை அந்த இதன் காரணமாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே அந்த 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 குதிரையினுடைய அந்த உதாரணத்தை சொல்கிறார். சாதாரணமாக அந்த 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 குதிரைக்கே அப்படியான ஒரு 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 உணர்வு இருக்கிறண்டா, அப்போ உன்னதமான படைப்பு மனுஷனை பொறுத்தவரையில் அது எப்படி இருக்கும்? இப்போ இந்த விஷயம் இல்லைன்னு வைங்களே, அப்போ மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்கும்? உலகத்தில் அடுத்த ஒரு பரம்பரை தோன்றுமா? அது சரியாக வளருமா? இப்போ அடுத்த பரம்பரையை வளர்த்தெடுக்கிறதுல மிக முக்கியமாக இருக்கின்ற காரணி எது? இந்த அன்பு தானே. அன்பு இல்லைன்னு வைங்களே, அந்த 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 பிறக்கிற பிள்ளைய வந்து அவ்வளோ கவனத்தோட அவ்வளோ இதோட யார் பராமரிப்பாங்க? பராமரிக்க மாட்டாங்க. அப்போ அந்த அந்த பராமரிப்புக்கு பின்னால் இருக்கின்ற காரணி எது? அன்புதான். அப்போ அதை அல்லாஹு தாலா மனித இயல்பாக எல்லா உயிர்களுடைய இயல்பாக படைச்சு இருக்காவிட்டால் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வே சாத்தியம் இல்லாமல் இருக்கும். முதல் படைச்ச அந்த பரம்பரையோட எல்லாமே அழிஞ்சு போய்த்திரும். அப்போ அந்த வகையில் இமாம்கள் சொல்லுவார்கள் என்னண்டா, இந்த அன்பு என்று சொல்றது இஸ்லாத்தினுடைய பார்வையில் அது ஒரு அத்தியாவசியமான இலக்கு. அதைத்தான் நான் மகாசித் தரூரியா என்று சொல்கிறேன். அத்தியாவசியமான. ஏனென்றால் அது இல்லைண்டா உலகத்தில் மனித வாழ்வு, மனித வாழ்வு என்று சொல்றதில்ல, உயிர் வாழ்வு சாத்தியம் இல்லை. எந்த உயிரும் உலகத்தில் நிலைக்காது அந்த அன்பு இல்லாமல். அவங்க அது அது சமூகமாக வாழ்கிறதாக இருந்தாலும் சரி, குடும்பமாக வாழ்கிறதாக இருந்தாலும் சரி, எந்த வடிவத்துக்கும் இது தேவை. இது இல்லாமல் அது சாத்தியப்படாது. ஒரு சின்ன பிள்ளைக்கும் அன்பு தேவை, ஒரு 100 வயசு மனுஷனுக்கும் அன்பு தேவை தான். அது ஒரு மனிதனுடைய படைப்பியல்பின் அடிப்படையில் உள்ள ஒரு தேவை. அது இல்லாமல் போனால் மனித வாழ்வு, உயிர் வாழ்வு சாத்தியமாக இருக்காது. அப்போ அந்த வகையில் அதை வந்து சொல்வார்கள். அப்போ எனவே அது வந்து அது ஒரு அத்தியாவசியமான விஷயம் என்று சொல்லி, அது இருக்கிறதுனால தான் உலகத்தில் நன்மையை நோக்கி மனிதர்கள் அழைக்கிறார்கள். அது இருக்கிறதுனால தான் அநீதிக்கு எதிராக மனிதர்கள் குரல் கொடுக்கிறார்கள், நீதியை நிலைநாட்டணும்னு நினைக்கிறார்கள், இன்னொரு மனுஷன் பிரச்சனையில் ஆக்கள் போய் உதவி செய்கிறார்கள். இதெல்லாம் எப்படி வருகிறது? இந்த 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 ரஹ்மாவின் காரணமாகத்தான். அது இல்லைண்டா இந்த உலகத்தில் உயிர் வாழ்க்கை சாத்தியமாக இருக்காது. அப்போ அதுதான் இதனூடாக வலியுறுத்தப்படுகின்ற பிரதானமான விஷயம். அப்போ முதலாவது நாங்கள் சொல்கிறோம் என்னென்றா, இஸ்லாத்தில் இந்த அன்பு என்று சொல்கிறது எப்படி பிரதிபலிக்கிறது? முதலாவது அந்த பிரதிபலிப்புட மிகவும் உச்சமான விஷயம் எது? அது அன்பு என்பதை இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையான மக்சதாக, அதனுள்ள மகாசிதுகளில் ஒன்றாக இஸ்லாம் எங்களுக்கு அதை விளங்கப்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறது முதலாவது விஷயம்.